அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் ஒரு காலையினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் பல்வேறுபட்ட நிலைகள் இனப்படுகொலையை தொடர்ச்சியாக மேற்கொள்ளும் இஸ்ரேல் மீண்டும் அங்கு பசி பட்டினி ஏற்படுத்தியுள்ளார்கள். லெபனான் எல்லையில் தமது சொந்த நாட்டு விமானத்தையே இஸ்ரேல் சுட்டு வீழ்த்தியிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது. அமெரிக்காவுக்கு ஈரானின் அதியுச்ச தலைவரின் ஆலோசகர் மிக கடுமையான எச்சரிக்கை ஒன்றை விடுத்திருக்கின்றார். இந்த சூழலில் உலகில் நடைபெற்ற மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். காசாவில் போர் நிறுத்தம் அமல்படுத்தப்பட்டாலும் கூட போர் நிறுத்தம் சொல்ல விடயங்களை இஸ்ரேல் கடைபிடிப்பதில் தொடர்ச்சியாக தவறி வருகின்றார்கள். பாலஸ்தீன் மக்கள் மீது நடத்தக்கூடிய தாக்குதல்களாக இருக்கலாம், அல்லது பாலஸ்தீன மக்களுக்கு இவர்கள் கூறியதைப் போல அங்கு உணவு, மருந்து, இதர பொருட்களை அனுப்பக்கூடிய லாரிகளின் எண்ணிக்கையாக இருக்கலாம். அனைத்திலுமே இஸ்ரேல் மிகப்பெரிய அளவில் மோசடி செய்து வருகின்றார்கள். தினமும் எழுநூறு முதல் ஆயிரம் லாரிகள் அனுமதிக்கப்பட வேண்டும் என்று சொல்லப்பட்டால் அங்கு முன்னூறு லாரிகளே அனுமதிக்கப்படுகின்றன. இப்படியான சூழ்நிலையில் காசாவின் சில பகுதிகள் மீண்டும் பசி பட்டினியால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய செய்திகள் வெளியாக இருக்கின்றன. அதிலும் குறிப்பாக காசாவில் மனிதாபிமான நெருக்கடியை மீண்டும் தீவிரப்படுத்தும் நடவடிக்கையை இஸ்ரேலிய படைகள் மேற்கொண்டு வருவதாகவும், குழந்தைகளுக்கு தேவையான பால்மா மற்றும் இதர உணவுப் பொருட்கள் பல இடங்களுக்கு அனுப்பப்படாமல் இஸ்ரேலினால் தடுத்து நிறுத்தப்பட உள்ளமையால் பாலஸ்தீன குழந்தை ஒன்று ஊட்டச்சத்து குறைபாடு காரணமாக உயிரிழந்திருப்பதான செய்திகளை காசாவின் சுகாதார அமைச்சகம் விடுத்திருக்கின்றார்கள். உதவி விநியோகத்தில் இஸ்ரேலின் தொடர்ச்சியான கட்டுப்பாடுகள் பாலஸ்தீன குழந்தைகளை மிகப்பெரிய பாதிப்புக்குள்ளாக்கி இருக்கின்றன. ஏனெனில் அவர்களுக்கு தேவையான பால்மாவாக இருக்கலாம், உணவுப் பொருட்களாக இருக்கலாம், மருந்து பொருட்களாக இருக்கலாம், சுகாதார பொருட்களாக இருக்கலாம். அவை முற்றிலும் செல்வதற்கு மிகப்பெரிய தடைகளை இஸ்ரேல் ஏற்படுத்தி வருவது அங்கு தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இரண்டாம் கட்ட சமாதான ஒப்பந்தம் குறித்து அமெரிக்காவும் கத்தாரும் எகிப்தும் சவுதி அரேபியாவும் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இஸ்ரேல் முதலாம் கட்டத்தை நிறைவேற்றுவதிலேயே மிகப்பெரிய முரண்பாடுகள் இருப்பதுதான் காசாவின் யதார்த்தமாக இருக்கின்றது. அடுத்து லெபனான் எல்லையில் இஸ்ரேல் லெபனான் இடையில் மிகப்பெரிய அளவிலான பதற்றம் தற்போது ஏற்பட்டிருக்கின்றது. இன்றைய தினம் தெற்கு லெபனானில் இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லாவினுடைய பயிற்சி முகாம்களை இலக்கு வைத்து தாங்கள் மிகப்பெரிய தாக்குதலை நடத்தியிருப்பதாக இஸ்ரேல் விமானப்படை தெரிவித்துள்ளது. குறிப்பாக ஹிஸ்புல்லாவினுடைய ரத்வான் படையணியின் பயிற்சி முகாம்கள், சிறப்பு படை முகாம்கள் உள்ளடங்கிய வளாகத்தையும் அவர்கள் ஆயுதங்களை சேமிக்க பயன்படுத்தப்பட்டதாக கூறப்படும் இராணுவ கட்டமைப்புகளையும் விமானம் மூலம் தாக்கியதாக இஸ்ரேல் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இதில் ஹிஸ்புல்லா போராளிகளுக்கும் அவர்களுடைய இராணுவ நிலைகளுக்கும் மிகப்பெரிய அளவிலான சேதம் ஏற்பட்டுள்ளது என்ற செய்தியை இஸ்ரேல் விடுத்திருக்கின்றார்கள். ஆனால் ஒரு சில போராளிகளின் உயிரிழப்பை தவிர அதிகமான இஸ்ரேலினுடைய விமான தாக்குதல்கள் அப்பாவி லெபனான் மக்களின் குடியிருப்புகள் மீதும் வர்த்தக நிலையங்கள் மீதுமே இடம்பெற்றுள்ளது என ஹிஸ்புல்லா இயக்கமும் தெரிவித்திருக்கின்றது. எது எவ்வாறு இருப்பினும் லெபனான் எல்லையில் ஒரு முழு அளவிலான போரை எப்படியும் ஏற்படுத்துவதற்கு இஸ்ரேல் பல்வேறுபட்ட தாக்குதல்களை தொடர்ச்சியாக மேற்கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில் இது ஒரு ஹிஸ்புல்லா லெபனான் இடையிலான ஒரு முழு போராக யுத்தமாக வெடிக்குமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். லெபனான் மீது இவர்கள் மிக கடுமையான தாக்குதல் நடத்திய இந்த சூழலில் இஸ்ரேலுக்கு ஒரு அதிர்ச்சி நடைபெற்றிருக்கின்றது. லெபனான் எல்லையில், அதாவது மேல் கலிலியில் இஸ்ரேல் லெபனான் எல்லை பகுதியில் இஸ்ரேலினுடைய உளவு விமானம் ஒன்று, உளவு ட்ரோன் விமானம் ஒன்று பறந்து கொண்டிருந்த போது இஸ்ரேலிய ட்ரோனை அவர்கள் தவறுதலாக இஸ்ரேல் விமானப்படையினரை சுட்டு வீழ்த்தி இருப்பதான செய்தி தற்போது வெளியாக இருக்கிறது. மேல் கலிலியில் சபாத் அருகே ஒரு சந்தேகத்துக்கிடமான இலக்கை நோக்கி இடைமறிப்பு ஏவுகணை ஏவப்பட்டதெனவும் அது ஒரு தவறான எச்சரிக்கை என்றும் பின்னர் அது இஸ்ரேல் இராணுவத்தினுடைய உளவு விமானம் உளவு ட்ரோனே தங்களுடைய ஏவுகணையால் சுட்டு வீழ்த்தப்பட்டிருப்பதாக இது தவறுதலாக நடைபெற்றதாக இஸ்ரேலிய இராணுவம் தெரிவித்திருக்கின்றது. எனவே தங்கள் நாட்டினுடைய சொந்த உளவு விமானத்தை இஸ்ரேல் லெபனான் எல்லையில் சுட்டு வீழ்த்தி இருப்பது மிகப்பெரிய அதிர்ச்சியை இஸ்ரேலிய இராணுவத்திற்கு ஏற்படுத்தி இருக்கின்றது. ஈரானுக்குள் ஒரு போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஈரான் அரசுக்கு எதிராக என்று ஈரானில் இருக்கக்கூடிய போராட்டங்கள் குறித்து அமெரிக்க, இஸ்ரேல் மேற்குலகங்கள் நாடுகள் செய்தி வெளியிட்டாலும் கூட அது ஈரானில் இருக்கக்கூடிய ஊழல்வாதிகளுக்கு, ஊழல் மிக்க அரசியல்வாதிகளுக்கு, ஊழல் மிக்க அரசு அதிகாரிகளுக்கு என்று கூறப்படுகின்றது. இந்த நிலையில் ஈரானின் உடைய எதிர்ப்பாளர்கள் மீது ஈரானின் புரட்சிகர காவலர் படை மிகப்பெரிய தாக்குதல் நடத்தியதாகவும் அவர்கள் மீது மிகப்பெரிய வன்முறைகளை பிரயோகித்து வருவதாகவும் இஸ்ரேல் அமெரிக்காவினுடைய உளவு பிரிவுகள் செயற்கையான நுண்ணறிவு போலிகளை, அதாவது ஏஐ மூலம் உருவாக்கப்பட்ட வீடியோ பதிவுகளையும் புகைப்படங்களையும் தொடர்ச்சியாக பரப்பி வருவதாக ஈரான் காவல்துறை அதிகாரபூர்வமாக செய்தி வெளியிட்டிருக்கின்றார்கள். அதாவது போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் மீது மிளகு தண்ணீர் தெளிக்கப்பட்டதாகவும் மிக மோசமான தாக்குதலை ஈரான் இராணுவம் மேற்கொண்டதாகவும் தெரிவித்து வெளியிடப்பட்ட அதிக அளவிலான புகைப்படங்கள், வீடியோ பதிவுகள் செயற்கை நுண்ணறிவினால் உருவாக்கப்பட்டவை எனவும் இது தொடர்பில் ஈரான் மக்கள் மிகுந்த விழிப்புடன் இருக்க வேண்டும் என ஈரானிய காவல்துறை ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். அதேபோல இஸ்ரேல் செயற்கை நுண்ணறிவு மாற்றியமைக்கப்பட்ட பல படங்களை ஊடகங்கள் ஊடாக வெளியிட்டு போராட்டங்களை செயற்கையாக ஏற்படுத்துவதற்கும் தூண்டுவதற்கும் மிகப்பெரிய அளவில் முயற்சிகளை மேற்கொண்டு வருவதாக ஈரான் பகிரங்கமாக குற்றச்சாட்டுக்களை மேற்கொண்டிருக்கின்றார்கள். ஏற்கனவே ஈரானினுடைய சில புரட்சிகர காவலர் படையினுடைய தளங்களை அல்லது காவல் நிலையங்களை, போலீஸ் நிலையங்களை தாக்குவதற்கு அல்லது பொது சொத்துக்களை சேதப்படுத்த முற்படுத்தவர்கள் மீது இஸ்ரேலினுடைய ஐஆர்ஜிசி இராணுவம் துப்பாக்கிச் சூட்டு நடத்தி இருக்கின்றமை அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். அதில் ஒரு சில உயிரிழப்புகளும் பதிவாக இருக்கின்றன. ஆனால் இந்த வன்முறையில் ஈடுபடாத போராட்டக்காரர்கள் மீது இஸ்ரேல் இராணுவம் தாக்குதல் நடத்தியதாக வெளியான செய்திகள் உண்மைக்கு புறம்பானவை. செயற்கை நுண்ணறிவினால் உருவாக்கப்பட்ட வீடியோ புகைப்படங்கள் அதிகளவில் இஸ்ரேல் அமெரிக்க உளவு பிரிவுகளினால் ஊடகங்களில் பரப்பப்படுவதான எச்சரிக்கை வெளியாக இருக்கின்றது. அடுத்து ஈரானின் போராட்டங்கள் குறித்து டொனால்ட் ட்ரம்ப் பல்வேறுபட்ட தகவல்களை தன்னுடைய ட்விட்டர் மற்றும் ட்ரூத் சோசியல் மீடியாவோடாக வெளியிட்டு வருகின்றார். இதில் போராட்டத்தை தூண்டுவதைப் போலவும் அல்லது ஈரான் அரசுக்கு எதிரான கருத்துருவாக்கங்களை விதைப்பது போலவும் வெள்ளை மாளிகை, ட்ரம்ப் அவருடைய ஆலோசகர்கள் தொடர்ச்சியாக கருத்துக்களை வெளியிட்டிருக்கும் சூழ்நிலையில் ஈரானின் உள் விவகாரங்களில் தலையிடுவதற்கு எதிராக அமெரிக்காவை ஈரானின் உச்ச தலைவர் அயதுல்லா அல் கமேனியினுடைய பாதுகாப்பு செயலாளர் அலி லாரிஜானி அவர்கள் மிக கடுமையாக எச்சரித்துள்ளார். ஈரானின் உள் விவகாரங்களில் தலையிடுவது அமெரிக்காவுக்கு எந்த ஒரு நன்மையும் கொடுக்காது. இது அமெரிக்க நலன்களுக்கு பாதகமான தன்மையை ஏற்படுத்தும். ஈரானின் உள் விவகாரங்களில் அமெரிக்கா தலையிட்டு குழப்பங்களையும் சூழ்ச்சிகளையும் ஏற்படுத்த முற்பட்டால் இந்த பிராந்தியம் முழுவதும் அது வெடிக்கும் என்று ஈரான் அதிஉச்ச தலைவரின் ஆலோசகர் ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றார். இதே நாளில் ஈரானின் உடைய மறைந்த இராணுவ தளபதி அமெரிக்காவினால் ட்ரோன் தாக்குதலில் கொல்லப்பட்ட ஜெனரல் காசிம் சொலைமானியின் தியாகத்தின் ஆறாவது ஆண்டு நிறைவை குறிக்கும் வகையில் நேற்றைய தினம் கெர்மானின் தியாகிகள் கல்லறையில் நிகழ்வுகள் நடைபெற்ற போது ஆயிரக்கணக்கான ஈரானியர்கள் திரண்டு வந்து அவருக்கு அஞ்சலி செலுத்தி இருக்கக்கூடிய காட்சிகளும் வெளியாக இருக்கின்றது. ஆயிரக்கணக்கானவர்கள் அணி அணியாக வந்து காசிம் சுலைமானியினுடைய கல்லறையில் தங்களுடைய நினைவு வணக்கத்தை செலுத்திய காட்சிகளும் வெளியாக இருக்கின்றன. அதே போல ரஷ்யாவிலிருந்து டபுள் ஐ செவன் சிக்ஸ் இராணுவ போக்குவரத்து விமானம் ஈரானில் ஐந்தாவது முறை நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் தரையிறங்கி இருக்கக்கூடிய செய்திகள் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. மாஸ்கோவின் விமான நிலைய ஆணையம் இதை உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். ஈரானின் விமான கண்காணிப்பு மையங்களும் உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். நாற்பத்தி எட்டு மணி நேரங்களுக்குள், அதாவது இரண்டே தினங்களுக்குள் ஐந்தாவது இராணுவ சரக்கு விமானம், அதாவது ஆயுதங்கள் இராணுவ பொருட்களை ஏற்றி வரக்கூடிய கனரக விமானங்கள் ரஷ்யாவிலிருந்து ஈரானில் தரையிறங்கி இருக்கக்கூடிய சம்பவங்களும் பல கேள்விகளை எழுப்புகின்றன. ஏமனை மையமாக கொண்டு நடைபெறக்கூடிய அதிகார போட்டியில் சவுதி அரேபியாவின் கை தற்போது ஓங்கி இருக்கின்றது. ஐக்கிய அரபு எமிரேட்ஸினுடைய படைகள் பல இடங்களில் பின்வாங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை பின்வாங்குமாறு ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் அறிவித்திருக்கின்றார்கள். இருந்தபோதிலும் சில இடங்களில் ஐக்கிய அரபு எமிரேட்ஸினுடைய ஆதரவு பெற்ற படைகளாக இருந்தாலும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸின் உடைய கட்டளையை மீறி பல இடங்களில் அவர்கள் பின்வாங்க மறுத்திருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் ஏமன் மீதான சவுதி கூட்டணி நடத்தியிருக்கக்கூடிய வான்வழி தாக்குதலில் ஐக்கிய அரபு எமிரேட்ஸின் ஆதரவு பெற்ற ஏழு பேர் ஆயுத குழுக்களை சேர்ந்தவர்கள் கொல்லப்பட்டிருப்பதாக சவுதி அரேபியாவினுடைய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றார்கள். அல் கஷாவில் உள்ள ஒரு முகாமில் ஏழு வான்வழி தாக்குதல்கள் நடந்ததில் இருபதுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்திருப்பதாகவும் இதில் ஒன்பது பேரின் நிலைமை கவலைக்கிடமாக இருப்பதாகவும் ஆறு பேர் கொல்லப்பட்டிருப்பதான செய்தி வெளியாக இருக்கின்றன. வாடி கத்ரமவுட் மற்றும் கத்ரமவுட் பாலைவனத்தில் உள்ள பிரிவினைவாத தெற்கு இடைக்கால கவுன்சிலின் தலைவரும் இந்த விடயத்தை உறுதிப்படுத்தியிருக்கின்றார். அடுத்து சுவிட்சர்லாந்தில் புத்தாண்டு தினத்தை வரவேற்று நடைபெற்ற கொண்டாட்டத்தின் போது இடம்பெற்ற வெடிப்பு சம்பவம் தீ விபத்து மிகப்பெரிய துயரத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. ஏறக்குறைய முன்னூறு பேர் அமரக்கூடிய கொள்ளளவு கொண்ட இடத்தில் அதைவிட அதிகமான நபர்கள் புத்தாண்டு கொண்டாட்டத்திற்காக கூடியிருந்ததாகவும் திடீரென அந்த மதுபான நிலையத்தில் அதிகாலை இரண்டு மணியளவில் மிகப்பெரிய அளவில் வெடி விபத்து ஏற்பட்ட சூழ்நிலையில் கரும்புகை சூழ்ந்து கொண்டதில் நாற்பத்தி ஏழு பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள். பலர் படுகாயமடைந்திருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. பலர் மூச்சு திணறல் காரணமாக பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இது ஒரு வெடிப்பு சம்பவம் என கூறப்பட்டாலும் இந்த வெடிப்புக்கான காரணம் என்ன, இதன் பின்னர் ஏதாவது பின்னால் சதி நடவடிக்கைகள் இருக்கின்றதா என்ற கோணங்களிலும் விசாரணைகள் ஆரம்பித்திருக்கின்றன. புத்தாண்டு ஆரம்பிக்கக்கூடிய நேரத்தில் நாற்பத்தி ஏழு பேர் உயிரிழந்த சம்பவம் சுவிட்சர்லாந்தில் மிக பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கும் சூழ்நிலையில் ஐந்து நாட்கள் தேசிய துக்க தினமாக சுவிஸ் அரசு அறிவித்திருக்கின்றார்கள். ஐந்து நாட்கள் தொடர்ச்சியாக அங்கு துக்கம் அனுஷ்டிக்கப்படும் இறந்தவர்களுக்கு அந்த செய்தி வெளியாக இருக்கின்றது. அமெரிக்காவின் எம்கியூ நைன் ட்ரோன் உளவு விமானம் ஆப்கானிஸ்தானில் விபத்துக்குள்ளதாக அமெரிக்காவின் பென்டகன் நேற்று முன்தினம் அறிவித்திருந்தார்கள். அதாவது தங்களுடைய எம்கியூ நைன் ட்ரோன் ஒன்று ஆப்கானிஸ்தானில் விபத்துக்குள்ளாகி வீழ்ந்து நொறுங்கி இருப்பதாக தெரிவித்திருந்தார்கள். ஆனால் தற்போது தலிபான்கள் அதை தாங்கள் சுட்டு வீழ்த்தி இருப்பதாக தெரிவித்திருப்பது அமெரிக்காவுக்கு மிக பெரும் அதிர்ச்சியை கொடுத்திருக்கின்றது. தலிபான்களுடைய கட்டுப்பாட்டு ஆப்கான் பகுதிகள் மீது உளவு நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்த போது தங்களுடைய வான் பாதுகாப்பு பிரிவு படைகள் இந்த ட்ரோனை சுட்டு வீழ்த்தி இருக்கின்றார்கள் என்பதை தலிபான்களின் ஊடக பேச்சாளர் இன்றைய தினம் தெரிவித்துள்ளார். இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்திகளாக நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தினந்தோறும் உலகெங்கு நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்புமிக்க கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.